ஓ ஆண்டவர் ஸ்தோத்திரம், ஆமென். அஹ், இந்த இந்த அக்கினிமயமான காரியங்கள், அஹ், ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. ராஜாக்களுடைய கண்களிலே நமக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம், நன்மை, விடுதலை, தப்புவிக்கிற காரியம் நமக்கு கிடைக்கணும்னா ஒன்று நீங்க நினைச்சுக்கிடுங்க, கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை துதிச்சு துதி துதி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆமென். ஆண்டவர் ஏன் துதிக்கிறீங்க ஏன் அப்படிங்க நினைக்கவே கூடாது. கர்த்தரை துதிக்க துதிக்க கர்த்தர் வேண்டிய காரியத்தை தருவார். ஆமென். உலகம் ஒட்டாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். உலகம் ஒட்டாது, மாமிசம் ஒட்டாது. ஆமென். பிரைஸ். பிசாசு கிரியை செய்ய முடியாது. ஓ, எல்லா காரியத்தையும் நீங்க விலகி இருப்பீங்க. கைகளை உயர்த்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஸ்தோத்திரம். பாபிலோனிலும் தேவ சித்தம் செய்ய முடியும். கைகளை உயர்த்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். என் என்- என்கிட்ட ஒரு குடும்பம் வந்து கேட்டாங்க, பாஸ்டர் என் டியர் ஃப்ரெண்டு அவங்களுக்கு கல்யாணம், அவங்க வந்து ஆண்டவரை அறியாதவங்க, இப்படி இருக்குது, நான் எப்படி பாஸ்டர் அவங்க வந்து இந்த மாதிரி இடத்துல திருமணம் வேணும்?" நான் சொன்னேன் போகக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன சொன்னேன்? போகக்கூடாது. நடந்தது என்ன தெரியுமா சொன்னாங்க வந்து, பாஸ்டர் உங்கள் ஆலோசனைக்கு நான் கீழ்ப்படிந்ததுனால அந்த பெண்ணே என்னை பார்க்க வந்துட்டாங்க பாஸ்டர். என்னது, அந்த பெண்ணே ஓடி வந்து என்ன பார்க்க வந்துட்டு அவன் அவங்க கண்ணெல்லாம் கலங்கி போச்சு, வைராக்கியமாய் இருந்து பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீ வைராக்கியமா இருந்து பார். ஆமா, அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது? கர்த்தருக்காக நின்று பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வாதமாய் வைக்க வல்லவராயிருக்க. கைகளை வாய்த்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ரோமர் எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்களேன். ரோமர் எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்களேன்.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும்
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும்
தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று
தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பது தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
பாருங்க, இப்போ நம்ம இப்போ எதை பத்தி பார்த்துருக்கோம்? நம்மளுடைய பெனிஃபிட்டை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். என்னென்ன பெனிஃபிட் கிடைச்சிரு கிடைக்கும்? ஆராதிச்சா தப்பு வைப்பார், விடுதலை ஆக்குவார். எல்லாம் சொல்லுங்க. நான் என்ன தப்பு வைக்கணும், நான் விடுதலை பெறணும். எல்லாம் சொல்லுங்க.
தப்பு வைக்கணும். சத்தமா சொல்லுங்க ஐயா. தப்பு வைக்கணும், விடுதலை பெறணும். பிசாசுகிட்ட இருந்து நான் விடுதலை பெறணும். அவன் கட்டிலிருந்து விடுதலை பெறணும். ஆமென். பிசாசினுடைய கண்ணியிலிருந்து நான் விடுதலை பெறணும். ஆமென். என்னை விடுவிக்கப்படணும். பொல்லாத ஆமென் இந்த உலகத்திலிருந்து என்னை விடுதலையாக்கணும். எனக்கு வேண்டியதான நன்மை கிடைக்கணும். ஆமென். இதெல்லாம் அப்போ எப்படின்னா, அப்போ அந்த ஆராதனைக்கும் ஒரு முறைகள் இருக்குது. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க. என்னது ஒரு முறை, ப்ராசஸ், ஒரு முறை இருந்தால் தான். அப்படிதானே? நான் சொல்ல நான் சொல்றது புரியுதா? நான் இப்போ நமக்கும் சிலதான் கேட்பீங்கல்ல, சில ஒழுங்கு இல்லைன்னா அவனை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஒழுங்கினன்னு சொல்லி முத்திரை குத்திடுவோம். எஸ் ஆர் நோ. நம்ம நம்மளை பார்க்கலாம், பொல்லாதவர்களாக இருக்கிற நம்மளே இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்ல, எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமா இல்லையா? ஐயோ, அப்போ இப்படி ஒரு முத்திரை நம்ம குத்துறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், நீ ஆராதிக்கிற முறை உனக்கு வேணும்னா நீ என்ன பண்ணணும்னா உன் சரீரத்தை நீ பரிசுத்தமாக மாற்றணும். ஐயோ வயிற்று இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் கர்த்தருக்கு பிரியமானது. என்ன சொல்லுங்க, அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அப்படி இருக்க சகோதரர், நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். இப்படி சொல்லுங்களேன், தேவனை ஆராதிப்பது தேவனுக்கு பிரியம். சத்தமா சொல்லுங்க, பிரியமானதை செய்யறோம். அல்லேலூயா. அதாவது கணவனார் நினைச்சதை மனைவி பேசுவாங்க. நான் நினைச்சது நான் நினைச்சேன் அப்படியே பேசிட்டே நீ. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, எப்படி நான் முடிஞ்சிடும். இல்லை, இந்த ஒரு கனெக்ஷன் வேணும். கைகளை வைத்தால் இல்லையா சொல்வோமாங்க. ஆண்டவருக்கு பிடித்ததை நான் செய்யணும். நீங்க அப்படி இருந்து பாருங்க. நான் ஒரு பாட்டு பாட்டிருப்பேன், பாசமாக பார்த்தா அந்த பாட்டு பாட்டே வருவாங்க. ஏய், நான் அந்த பாட்டு மனசில் பாட்டுருக்கிறேன், நீ எப்படி அந்த பாட்டு பாடுற? நான் ஒரு பாட்டு பாட்டிருப்பேன், ஸ்தோத்திரம், பாஸ்டமா சொல்லுவாங்க, நான் அந்த பாட்டு தான் பாடுறேன். அப்போ என்ன, அப்படியே சிங்க் ஆகுது. ஆமென். இந்த ஆப்பிள் ஃபோனு, நீங்கள் ஐடி ஃபோன், ஐ உங்கள் ஐடிலாம் போட்டிங்கன்னா அது சிங்க் ஆகிடுமா, இன்னொரு இன்னொரு இதோட இது சிங்க் ஆகிடும். அதே போல் சிங்கிங். அல்லேலூயா. நல்ல அல்லேலூயா சொல்லுங்க ஐயா. ஆமாம், ஸ்தோத்திரம். ஒரு நாளும் அந்த உணர்வே வரல பாஸ்டர், அப்படி ஒரு இருக்கீங்களா நீங்கள்? ஆராதித்து பாருங்க பிள்ளைகளே. ஆமென், ஹல்லேலூயா. நிச்சயமாக சொல்கிறேன், கணவனும் மனைவியும் வெவ்வேறானவர்கள் அல்ல, அவர்கள் ஒரே சரீரமானவர்கள். கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுவோமாக. They are one flesh. Amen. One flesh. நீங்கள் நினைக்கிற, அவங்க நினைக்கிறாங்க, இவங்க நினைக்கிறாங்க, இல்லை, நீங்கள் நினைக்கிறது ஒன்றா நினைப்பீங்க. ஆமென். தேவன் உங்கள் நடுவில் அசைவாடுகிறவர்களாக மாற வேண்டும். கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுவோம். அப்போ அப்போ முதல் காரியம் என்னன்னா, உன் சரீரத்தை நீ என்ன பண்ணணும்னா, ஆமென், சரீரங்களை பரிசுத்தமாக மாற்றுங்க. கைகளை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
அதனால தான் ஆண்டவர் அவர் விருப்பமான பிள்ளைகளை முகத்தை பார்த்து கணிக்கல. கைகளை வைத்தலையிலேயே சொல்லுங்க, என்ன சொல்லுங்க பார்க்கலாம். முகத்தை பார்த்து கணிக்கல, முகத்தை பார்த்து சொல்லல. எதை பார்க்கிறாரு ஆண்டவர்? எதை பார்க்கிறார் ஆண்டவர்? இருதயத்தை பார்த்து கணிக்கிறார். கைகளை வைத்தலையிலேயே சொல்லுவோமாக. ஆண்டவர் சொல்றாரு, உன் சரீரங்களை நீ பரிசுத்தமாக்குப்பா, அது கர்த்தருக்கு பிரியமானது. ஆண்டவர் எப்பவுமே உன் இருதயத்தை, அதான் நடிக்கிறவர்களை கண்டுபிடிச்சிருவார் ஆண்டவர். நீ நடிக்கிற, நீ ஒழுங்கீனமான. சிலவங்க பார்த்தீங்கன்னா கணவனாருக்கு முன்னாடியே நடிப்பாங்க, பிள்ளைகள் முன்னாடி நடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆண்டவர் பார்க்குற மாதிரி இருதயத்தை பார்க்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. கைகளை வைத்தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தர் இந்த கான்டாக்ட்ஸை, இந்த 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 சிங்கிங்னஸை கொடுக்க மாட்டார். கைகளை வைத்தலையிலேயே சொல்லுவாங்க. இந்த ஒன்னோடு ஒண்ணு ஒட்டுக்கிறதான காரியத்தை செய்ய மாட்டார் ஆண்டவர். ஆமென். அப்ப பரிசுத்தம் என்பது மிக மிக முக்கியமானது. கைகளை வைத்தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். ஸ்தோத்திரம். பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள் நீ போக போறீங்கன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆண்டவர் எல்லாரையும் கூட்டு போனாராங்க. எல்லாரையும் கூட்டு இல்ல. ஆமென். யோசுவாவின் தலைமையிலும் காலேபின் தலைமையிலும் இருந்ததான இருபது வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் எங்க போனாங்க? எங்க பண்ணாங்க? பெரியவங்க எல்லாம் போக முடியல. எரிகோவை ஆண்டவர் கொடுத்துட்டார். ஆண்டவர் சொல்லிட்டார், நான் கொடுத்துட்டேன்ப்பா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவர் சொன்னாரு கொடுத்துட்டேன். ஆனா நீ அங்க சிலதெல்லாம் சொல்ல ஒன்னும் பிரசங்கம் பண்றாரு. யாரு? யோசுவா நின்று பிரசங்கம் பண்றாரு. இங்க பாருப்பா, ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் எரிகோவை நான் கையில கொடுத்துட்டேன். அங்க நின்று பிரசங்கம் பண்றாரு. பரிசுத்தமா போய் என்ன பண்ணணும்? ஆண்டவர் சொன்ன பிரகாரமாய் பரிசுத்தமா போய் பரிசுத்தமாய் திரும்பி வரணும். கர்த்தர் தந்துருவார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு பரிசுத்தமா இருந்தீங்கன்னா நாளைக்கு கதவு திறக்கையா. சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். யோர்தான் திறக்கும். இன்னைக்கு பரிசுத்தமா நீ இருந்தனா யோர்தான் உன் தடைகளை மாற்றுவார் ஆண்டவர். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ உன் துதியை ஆண்டவர் கேட்க விரும்புகிறார். உன் ஆராதனையை கர்த்தர் ஆமென் அனுபவிக்க விரும்புகிறார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பரிசுத்தம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். பரிசுத்தம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். தேவனை பாருங்க, அங்க அந்த எரிகோ தரன்னு சொல்லிட்டாரு. பாஸ்டர் நின்று பிரசங்கம் பண்றாரு. அங்க ஒருத்தன் என்ன பண்ணிட்டான்? என்ன பண்ணிட்டான்? பாபிலோன் சால்வையை தூக்கிட்டு வந்தானா இல்லையா? பொன் பாலங்களை தூக்கிட்டு வந்துட்டானா இல்லையா? ஆண்டவர் விட்டாரா அவனை? நீ தப்பு செஞ்சேன்னா உன் ஆராதனை வேஸ்ட். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்தவன் கூட நீ தப்பு பண்ணிட்டு பாவம் செஞ்சுட்டு வந்து உட்கார்ந்துட்டு நீ வந்து என்ன தான் ஆராதிச்சாலும் உன் ஆராதனை இந்த கூரைக்கு மேலே போகாதியா.
உன்னை சரி செய்துக்கிறதுக்காக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீ தப்புவிக்கப்படணும், நீ விடுதலையாக்கப்படணும். கையை உயர்த்த இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். நீ தப்புவிக்கப்படணும். நீ ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருக்காக வாழ்ற உன் கையில டாஸ்மார்க்குடைய பொருள் உன் கையில் இருக்கக்கூடாது. ஆண்டவர் தங்குற இந்த சரீரத்தை நீ கெடுக்க கூடாது இயேசுவின் நாமத்தினால். உன் வாழ்க்கை கவனமா இருக்கணும். விபச்சாரம், வேசித்தனத்துக்கு நீ விலகி ஓடு. உன் ஆராதனை கர்த்தருக்கு பிரியமானது. கர்த்தருடைய பிள்ளையே, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் செய்கிற நம்முடைய ஆண்டவர் கர்த்தர் வேண்டிய கிருபைகளை கர்த்தர் தருவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என்னைக்குமே நினைக்கணும், எனக்கா இந்த கிருபை? ஆமா, கர்த்தர் தந்த பெரிய ஆசீர்வாதம் ஐயா, கர்த்தர் தந்த பெரிய கிருபை. பாஸ்டர் எல்லாம் பாஸ்டர் தான். ஆனா பாஸ்டர் ஒழுங்க சொன்னா மாத்திரம் பாஸ்டருக்கு பிடிக்காது. பாஸ்டரை வந்து யாருக்குமே பிடிக்காது. ஸ்தோத்திரம், ஆமென். உங்க பிள்ளைகளுடைய நல்ல காரியம் நடக்கும்போது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா இல்லையா? மாமன் சொன்னா, அவன் சொன்னா, இவன் சொன்னான்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது. உங்க பிள்ளைகள் நல்ல திருமணம் நடக்குதா, அது தேவனுடைய பிரசன்னத்தின்படி நடக்கணும். உங்க பிள்ளை வந்து ஒரு நல்ல ஆசீர்வாதமான நிலவரத்துல இல்லை, உங்க வீடை நீங்க ஆசீர்வாதமா வந்திருக்கீங்கன்னு சொன்னா, அந்த மாமன் சொன்னா வந்து நான் காலையிலேயே வந்துட்டு பால் காய்க்க சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது. பாஸ்டர் வரணும். கைகளை உயர்த்தல இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் மகிமையா இருக்கணும். பரிசுத்தம் இல்லைன்னா, பரிசுத்தம் இல்லைன்னா எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு ஆடையோ மாடையோ அடிச்சு என்ன பண்ணுவார்? அவர் ரத்தத்தை கொண்டு போய் அந்த பரிசுத்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் கொண்டு போய் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுவார். எதுக்காக? ஜனங்களுடையதான பாவம் சாபம் மாறுகிறதுக்காக. பரிசுத்தம் உண்டாகணும். கைகளை உயர்த்தல இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். பரிசுத்தம் இல்லாம தேவனை மகிமைப்படுத்துகிறதுக்கு கூடாத காரியம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல? ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்களேன். ஆண்டவரே, ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா நான் பூலோகத்துல இருக்கிறேன்ப்பா, பாவம் நிறைஞ்ச உலகத்துல இருக்கிறேன் ஏசப்பா, இதுலேருந்து நான் விடுதலை பெறணும்னா உம்மை ஆராதிக்கணும் ஆண்டவரே. நான் கற்றுக்கொண்ட இந்த காரியம் என்னை விடுதலையாக்குங்க, தப்புவீங்கப்பா ஆண்டவரே. பரிசுத்தத்தை தாங்க ஏசப்பா. பரிசுத்தமான பேச்சு, பரிசுத்தமாய் நடக்க, பரிசுத்தமான பார்வை, பரிசுத்தமாய் செயல்படணும், பரிசுத்தமானதை சிந்திக்கணும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். பரிசுத்தமாய் நடக்கணும்ப்பா. எனக்கு அந்த கிருபையை தாரும். நம்மளால முடியாது, நம்ம ஞானம் இல்லை, நம்மளுடைய நீதி அழுக்கான கந்தை. ஏசப்பாவுடைய கிருபையை கேளுங்க. ஆமென். ஆண்டவருடைய கிருபை. பரலோக ம், ம், பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. அல்லேலூயா.